எப்போ பார்த்தாலும் மற்றவர்கள் சாப்பிட்டாங்களா, அடுத்தவங்க சாப்பிட்டாங்களா, அவங்க நல்லா இருக்காங்க இருக்காங்களா, அவங்க குடும்பத்தில் என்ன கஷ்டம், அவங்களுக்கு என்ன உதவி பண்ணலாம், இப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருந்தது. ரொம்ப குழந்த மாதிரி. ஒரு நாள் வீட்டுக்கு எதிர்க்க கடைக்கு போயிட்டு நான் ஃப்ளாட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு வரும்போது சரன்னு ஒரு கார் பக்கத்தில் வந்து நின்னுது. பேக் டோரை இறக்கி எங்கெங்கே தெரியுற அப்படின்னாரு. இல்லைண்ணா இதாண்ணா வீடு, வா காரில் ஒரு ரவுண்டு போகலான்னாரு. இல்லை நீங்கள் போங்கண்ணே, நீங்கள் ஏதாவது வேலையாக போவீங்கன்னு. சரி அப்புறம் வீட்டுக்கு வா அப்படின்ட்டு போயிட்டார். அதுக்கப்புறமா ஒரு சினிமா ஃபங்க்ஷனில் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. இந்த கொரோனா பீரியடர் வந்து அவர் பார்க்கவே முடியல. அதுக்கப்புறமா எத்தனையோ முறை போய் பார்த்தேன். அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் பார்க்க முடியல. இப்போது இப்படியா பார்க்கணும். நம்ம எல்லாம் அவர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று, அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது, அடுத்தவங்க வயிறார சாப்பிட்ணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர் நம்ம எல்லாருக்குள்ளேயும் விதைச்சிட்டு போயிருக்கிறாரு. அவருடைய வழியை பின்பற்றுவோம். அண்ணன் இறைவனாக வாழ்ந்தார், இறைவன்கிட்டே போயிட்டார். நிச்சயமாக அவருடைய ஆன்மா நம்மளை எங்கே இருந்தாலும் ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு வார்த்தை எல்லா இடத்துலையும் நான் சொல்கிறது, இப்போவும் சொல்கிறேன், வேறு ஒன்றும் சொல்ல தெரியல. போயிட்டு வாங்கண்ணே, மறுபடியும் இதே மண்ணில் வாங்க, இதே கேப்டனாக வாங்க. நாங்கள் எந்த பிறவியில் இருந்தாலும் உங்களை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்போம்.